ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது வரைக்கும் எத்தனையோ காணொலிகளை பதிவேற்றம் செய்திருக்கோம். ஆனா இன்னைக்கு அளவுக்கு ஒரு பேர் ஆனந்தமா, ஒரு ரொம்ப சந்தோஷமா இப்படி ஒரு காணொலியை நம்ம எப்படா பதிவிடுவோம்னு காத்திருந்தது இன்னைக்குதான் நடந்திருக்கு. அதாவது எப்பவுமே எப்பவுமே வந்து ஒரு சீமான் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல்ல பல பேரை எதிர்ப்பார். அந்த கொள்கை ரீதியா தத்துவ ரீதியா எதிர்ப்பாரு. stalin அவர்களை எதிர்ப்பார், எடப்பாடி பழனிசாமியை குறை சொல்லுவார், விஜய் அவர்களே கூட எதிர்ப்பாரு, ஏன் எச் ராஜாவை கூட எதிர்ப்பார். ஆனால் நேர்ல பாசும் பார்க்கும்போது அந்த சம்பிரதாயத்துக்காக கை குலுக்கி அவர்கள் வந்து எதுவும் பேச மாட்டார். நேர்ல வந்து யாரும் விமர்சிக்க மாட்டாங்க. இப்ப stalin அவர்களாக இருந்தாலும் அப்படிதான் செய்வார், எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருந்தாலும் அப்படிதான் செய்வாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமியோ stalin ஓ மோடியை வந்து பயங்கரமா விமர்சிப்பாங்க. மோடி நேர்ல வரும்போது பயம் கிடையாது, அது ஒரு மேடை நாகரிகம். ஆனா ஒரு மேடையில வச்சு ஆஹ் நம்ம கூட ஒண்ணு மண்ணா பழகினவன், நமக்கு அண்ணனா இருந்தவன், நம்ம கூட வந்து ரொம்ப அந்யோன்யமா இருந்தவன் கூட பார்க்காம மேடையிலே வச்சு முகத்துல பொளிச்சுன்னு காரி துப்பியிருக்காரு இடும்பாவனம் கார்த்திக். என்ன நடந்தது என்னன்னு கேக்குறீங்க, பாருங்க.
சக்கர நாற்காலி சதிகாரன் என்று மேடையிலே நீட்டி முளைக்கிறவர்கள் வேண்டுமானால் பஞ்சம் பிழைக்க திமுகவில் தஞ்சம் புகுந்தீர்களா?
நமக்கு ஏதோ மனசு கஷ்டமா இருக்கு உண்மையிலே. கடைசியில ஒரு முகம் மாறினதை பாருங்களேன். ஒரு ஒரு வேளை சோத்துக்கு ஒண்ணும் இல்லை, ஒரு வேளை சோத்துக்கு மனுஷன் எப்படியெல்லாம் அவமானப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு பாருங்களேன். கேவலம் பணத்திற்காக போங்க, அவர் போய் அவர் மனநிலை என்னன்னு தெரியல. உண்மையிலே அந்த இடத்துல வேற யாரா இருந்தாலும் தூக்கு மாட்டி செத்து போயிருப்பாங்க. இந்த மானங்கட்ட உயிரை இதுக்கு மேல வச்சுக்கிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்திருக்கும். ஆனா இடும்பாவனம் கார்த்தி இதை பண்ணியிருக்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆஹ் ரொம்ப தப்புங்க இது. ஒரு மேடையிலே வச்சு முகத்துல சாணி அடிக்கிறதுன்றது வேற, மாடு போட்டு வச்சிருக்க சாணியில முகத்தை எடுத்து முக்கி விட்டாப்ல. இந்த நாய் செருப்படி வாங்கணும்னு நம்மளுக்கு தெரியும், ஆனா அது எப்போன்றதான் தெரியாம இருந்துச்சு. இவர் ஏதோ பெரிய தத்துவ ஞானி போல மேடையில நின்றுட்டு பெரியாருடைய தடிதான், பெரியாருடைய தடிதான் இது அனைத்தையும் செஞ்சுதுங்க, பெரியார் தாங்க அனைத்தையும் செஞ்சாரு, திமுக தாங்க அனைத்தையும் செஞ்சுது அப்படின்னாரு. இடும்பாவனம் கார்த்தி ராஜீவ்காந்தி செருப்படுத்து அடிச்சிருக்காரு, மேடையில வச்சு செருப்படுத்து அடிச்சிருக்காரு. எங்க கூட நின்னுகிட்டு சக்கர நாற்காலி சதிகாரன் என்று பேசிய ஒருவர் இன்னைக்கு காசுக்காக பணத்திற்காக தன்னுடைய கொள்கையை மறந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கலாம், திமுகவை போய் தாங்கி பிடிக்கலாம், உதயநிதிக்கு வந்து கக்கூஸ் கழுவி விடலாம், இன்ப நிதி போய் எது வேணா பண்ணலாம். ஆனா மானமுள்ள தமிழ் மறவர்கள் இதை செய்ய மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு திமுகவை எதிர்க்குது. நாம் தமிழர் கட்சி கடைசி வரைக்கும் திமுகவை நேரடியாக நின்று எதிர்க்கும் என்றதை அந்த இடத்துல பதிவிட்டார். இது மட்டும் கிடையாதுங்க, நம்ம வந்து நினைப்போம் ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு. உண்மையிலே ஒரே மேடையில வச்சு மூணு பேருக்கு சம்பவம் பண்ணியிருக்காரு. ஒரே மேடையில மூணு கட்சிக்கு சம்பவம் பண்ணியிருக்காரு. இரண்டாவது சம்பவம் நம்ம தற்குறிகளுக்கு. தற்குறிகள் சீமானும் அவர்கள் தம்பிகளும் போட்டு பொழக்கிறாங்கன்றது தெரியும். அடி சரமாரியா அடி விழுது, தாங்க முடியாத அளவுக்கு அடி விழுது. ஆனா இந்த தற்குறிகள் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும்ல, கொஞ்சமாவது அமைதியா, ஏம்பா தேவையில்லப்பா, நமக்கு எதுக்கா வீண் வம்பு, நான் ஏற்கனவே அவனுங்க மாணவரையே அடிக்கிறானுங்க, நம்ம வந்து வாயை கொடுக்க தேவையில்லனாவது இருக்கணும்ல. ஒரு பொது விவாத நிகழ்ச்சி, அங்க போனீங்களா, எங்க தலைவர் இப்படி பண்ணுவாருங்க, எங்க தலைவர் வந்து ஏற்கனவே சினிமா பாடல்கள் மூலமா பல புரட்சிகளை செய்தாருங்க, நடனக்கலை மூலமா தமிழ்நாட்டை வந்து தூக்கி நிறுத்தினாருங்க, அப்படி ஏதாவது உருட்டிட்டு போலாம். தேவையில்லாம புலிவாலையா போய் பிடிக்கிறது. அவர் பேசுனதை பாருங்களேன்.
நாம் தமிழர் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சவால் என்று சொன்னால் அதை விட வேடிக்கை எதுவுமே கிடையாது.
என்னன்னா, தவெகவிற்கு போட்டி என்று நாம் தமிழர் கட்சி சொல்லக்கூடாதான். அது வந்து அவமானகரமானது, வெட்ககரமானது. ஏன்னா தவெக வந்து பல அரசியல்களை பார்த்துட்டு பல தேர்தல்களை சந்திச்சுட்டு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கட்சியா வளர்ந்து நிக்குது தவெக. அதுவும் கூட போய் நேத்து வந்த கட்சி ஆஹ் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் போட்டின்னு சொல்றதெல்லாம் அவமானகரமானது. ஏன்னா தவெக அந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடி போராடி இந்த மண்ணை மீட்டு வச்சிருக்குங்க. இன்னைக்கு இந்த மண்ணுல ஒரு அநீதி கூட நடக்கலாம், அதுக்கு தவெக தான் காரணம். அதுக்கு போய் நடிகைகள் கூட கூத்தாடிட்டு வந்த சீமானை போய் நம்ம சேர்க்கிறது அவமானகரமானது. அது மட்டுமா, இன்னும் பாருங்க,
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் பெற்ற வாக்குகள் என்பது பெரும்பான்மையான வாக்குகள் எங்களுடைய வாக்குகள்.
நாம் தமிழர் கட்சி ஓட்டு சும்மா இருந்தாலே அடிப்பானுங்க. இந்த மாதிரிலாம் பேசினா நம்மால் சும்மா விடுவாப்லையா? சும்மா வச்சு செஞ்சிருக்காப்ல. அதையும் பார்க்கணும்ல, அதையும் பாருங்க.
இதை நான் வன்மையா கண்டிக்கல, கண்மையா வண்டிக்கிறேன். இதுல திடீர்னு நாங்க தான் நாங்க தான் வந்து எதிரி, திமுகவுக்கு நாங்க தான் எதிரி கிளம்பிருக்காங்க.
என்னது கண்மையா வண்டிக்கிறியா?
புது சிங்கம் சிங்கம் வந்து வேடிக்கை பார்க்காது, வேட்டைக்கு தான் வரும்.
ஓ
ஆனா என்ன ஒண்ணு சனிக்கிழமை மட்டும் தான் வேட்டையாடும்.
முடியல, இதுக்கு மேல தாங்காது.
இந்த மாதிரி விசித்திரமான சிங்கத்தை நான் இங்கே பார்த்துருக்கேன்.
போதுமே, போதும் விடுங்க.
நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு நாம் தமிழர் கட்சி கோட்பாட்டுக்கு தத்துவத்துக்கு இருந்த வாக்கு.
சும்மா இருங்கடானா கேக்குறீங்களா? சும்மா இருங்கடா, தேவலடா, அவனெல்லாம் சீண்டாதீங்கடா, அவன் பயங்கரமான ஆள். நம்ம சொல்றோம், சொல்றத காதுல வாங்குறதே கிடையாது. தேவையில்லாத வாங்கி கட்டிக்கிறீங்களா? அதாவது கண்மையா வண்டிக்கிறார், வன்மையா கண்டிக்கிறதால கண்மையா வண்டிக்கிறார். இதுதான் அவங்களுடைய மேடை பேச்சு, இதுதான் அவங்களுடைய தத்துவம். அதுவும் சிங்கம் கர்ஜிதுன்னா எட்டு கிலோமீட்டர் கேட்கும், வச்சு செஞ்சுட்டாப்லையா? இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா? இந்தா நீங்க வந்தமா ஒரு ஓரமா நின்று ஆடணுமா போனோமான்னு இருக்கணும். நடுவுல நின்று நின்றுட்டு மற்றவங்களை சீன்ற வேலை இருக்கக்கூடாது. புரியுதா? உங்களாலதான், அதுவும் இவங்களாலதான் ராஜபக்சேவை அப்படியே அலறி போய் நிக்கிறாரு அந்த இலங்கை அதிபர். உடனே இவர் சொன்ன உடனே கச்சத்தீவை மீட் போன உடனே கச்சத்தீவுக்கு வந்துட்டாருங்க. ஏன்னா விஜய் சொல்லிட்டார், நாளைக்கே போய் அந்த கச்சத்தீவை எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டுக்கிட்ட கொடுத்துருவாரு. அவ்வளவு பவர் இருக்கு.
அவ்வளவு பவர் இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய எந்த அநீதி குறித்தும் ஏன் பேசுறது இல்ல? கவின் ஆணவ படுகொலை குறித்து ஏன் பேசுறது இல்ல? உங்களால வந்து இலங்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், இலங்கையில போயிட்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். தமிழ்நாட்டுல கவின் என்ற ஆணவ படுகொலைக்கு ஏன் வாய் திறக்கல? கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்துச்சுங்க. பிரபாகரனுக்காக நாங்க பேசியிருக்கோம், ஈழத்துக்காக பேசியிருக்கோம்னு சொல்லக்கூடிய நீங்கள் கேரளா ஸ்டோரி படத்தை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசல. இப்ப கிங்டம்னு ஒரு படம் வந்தது. ஈழத்தமிழோட வரலாறு முழுமையா அப்படியே பிழையா எடுத்திருந்தாங்க. அவங்க கற்பனைக்கு தகுந்த மாதிரி அவர்கள் வந்து ஒரு கள்ளக்கடத்தல்காரர்கள், ஒரு கொலைகாரர்கள், ஒரு கொள்ளைக்காரர்கள் என்ற மாதிரி கிங்டம்னு ஒரு படம் எடுத்தான். இது எல்லாத்தையும் பேசியது, எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தியது நாம் தமிழர் கட்சி தான். இதையெல்லாம் தொடர்ந்து பனிரெண்டு வருஷமா மேடையில பேசிட்டு வர விவாத நிகழ்ச்சியில கலந்துக்கிற இடும்பாவனம் கார்த்திக் வாயில கோலை விடுறீங்களே, அவங்கள கடிச்சு கொதறி சின்னாபனமாக்காம என்ன பண்ணுவான்? புரியுதா? நீங்கெல்லாம் பேசக்கூடாது, பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். நீங்க இன்னும் நிறைய அனுபவப்படணும். ஒருவேளை இந்த அரசியலை நீங்க நிலைச்சு நிக்கணும்னா இன்னும் நிறைய விஷயத்த கத்துக்கணும், நிறைய விஷயத்த வந்து அதுக்கப்புறம் வாங்க. புரியுதுங்களா? அது வரைக்கும் சும்மா போற போக்குல சூ அப்படின்னா அது கடிச்சு விட்டுரும். அதனால பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. உங்களுடைய அரசியல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட எடுபடாது. அது இடும்பாவனம் கார்த்திகிட்ட சுத்தமா ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க ரெண்டு பேரை மட்டும்தான் அடிச்சு அதோட விட்டுருக்க கூடாது அப்படின்னு கேட்டோம்னா, போற போக்குல நம்ம விசிகாவை ஊம குத்தா ரெண்டு குத்து குத்திருக்காரு.
அண்ணன் சாணவா சொன்னாங்க, தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனையும் இல்லை. சத்தியமா நீங்க நம்பணும்.
நம்புங்க நம்புங்க, நம்பலைன்னா பாஜக உள்ள வந்துடும்.
நம்பலனா நம்பலனா பாஜக
ஏன்னா இதை சொல்லிதான் அவங்க வாக்கு கேட்டாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இதை சொல்லிதான் நீங்க நம்பலைன்னா பாஜக உள்ள வந்துரும், நம்பலைன்னா பாஜக உள்ள வந்துரும். இப்ப திமுக கூட செய்யக்கூடிய அனைத்து அநீதிகளுக்கும் திமுக செய்யக்கூடிய கேவலமான அரசியலுக்கு போய் முட்டு கொடுத்துட்டு நிக்கிறாங்க. புரியுதா? இதுதான் இதுதான் அவரோட அரசியல். இதைத்தான் அவங்க செய்வாங்க. இது மட்டும் கிடையாது, இவங்க வாயை கொடுத்து யாரை புண்ணாக்கி வச்சிருக்காரு பாருங்க.
ஒரு பக்கம் தனியார் மயத்தை ஊக்குவிச்சுட்டு நான் கம்யூனிசம் சோசியலிசம்னு பேசணும்னா இது நாகமா இல்லையா?
ஆனா இப்ப stalin ஓட மனநிலை என்னவா தெரியுமா இருக்கும்? டேய், நீங்க கூட்டணியில இருக்கிறீங்கடா, கூட்டணியில இருக்கிறீங்கன்றதுக்காக உங்களை கட்சியை கேவலப்படுத்திக்கிட்டா பரவாயில்ல, உங்களை நீங்க வந்து கேவலப்படுத்தினீங்கன்னா பரவாயில்ல, ஏன்டா என்னையும் சேர்த்து கேவலப்படுத்தினீங்க, அவன் போற போக்குல என்னதான்டா தூக்கி போட்டு மிதிக்கிறான் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். அந்த அளவிற்கு நீ வாயை கொடுத்து stalin உக்கு ஆப்படிக்கிற அளவுக்கு ஒரு வேலையை பண்ணி விட்டீங்க. நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டுருக்காப்ல. எல்லாத்தையும் தனியார்கிட்ட வித்துறது, எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் தனியார்கிட்ட வித்துறது. ஆனா நாங்க வந்து கம்யூனிசம் பேசுவோம், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக பக்கத்துல நிற்போம் அப்படின்லாம் சொல்றது எவ்வளவு அறவே காட்டுத்தனம்னு சொல்லிட்டு உலகமே பார்க்கக்கூடிய ஒரு தமிழ் செய்தி சேனல்ல வச்சு செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். ஏன்னா இடும்பாவனம் கார்த்திகோட அடி மரண அடியா இருந்துச்சு. நம்மளுடைய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், இந்த விவாத நிகழ்ச்சிகள்ல அழைக்கிறாங்க பேசுவதற்கு. நாம் தமிழர் கட்சி சார்பா ஒருத்தவங்களை அழைக்கிறாங்க, திமுக சார்பா ஒருத்தவங்களை அழைக்கிறாங்க, அதிமுக சார்பா ஒருத்தவங்களை அழைக்கிறாங்க. இப்போ வந்து பாஜக சார்பாக ஒருத்தவங்களை அழைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நடுநிலையாளர்கள், ஊடகவியலாளர்கள் அழைக்கிறாங்க. இப்ப ஏன் திமுகவுக்கே ரெண்டு பேரை அழைக்கணும்? எல்லா விவாத நிகழ்ச்சிகளையும் பாக்குறேன், திமுக சார்பாக ஒருத்தர் கலந்துக்கிறாரு, கூட நம்ம சொம்பு செந்தில்வேலு ஒருத்தர் கலந்துக்கிறாரு. ரெண்டு பேருமே திமுகவுக்காக தான் பேச போறாங்க. இரண்டு பேருக்குமே திமுகவுடைய கொள்கை தான். மேடை திமுக மேடைகள்ல பேசக்கூடிய செந்தில் வேலை எதுக்கு நீங்க வந்து ஒரு நடுநிலையாளர் ஊடகவியலாளர்னு கூப்பிடணும்? ரெண்டாவது, இப்போ வந்திருக்காங்க பாருங்க, நம்ம ஆளூர் ஷானவாசும் ஆஹ் திமுக குறித்து தான் பேச போறாரு. விசிகா குறித்து எங்க கட்சி இப்படி இருக்குங்க, நாங்க அடுத்த தேர்தலில் இதை சந்திக்க போறோம், ஆஹ் விசிகாவோட நிலைப்பாடு இது, விசிகா வந்து எப்பவுமே இந்த அரசியலை தான் முன்னெடுக்கும்னு பேச போறது கிடையாது. அவரும் திமுக அரசியலை தான் பேச போறாரு. ஆஹ் நம்ம திமுகவுக்காக பேசக்கூடிய ராஜீவ்காந்தியும் திமுகவுக்கு தான் பேச போறாரு. ஒரே கருத்தை பேசுவதற்கு எதுக்கு இந்த ஊடகங்கள் ரெண்டு பேரை கூப்பிடுதுன்னு தெரியல உண்மையிலே. ஆனா மரண அடி மிகச் சிறப்பானது. இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்க பணி சிறக்கட்டும். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்குமாறு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.